அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை விட்டு தராம வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழலாமா, இவங்க கையில் போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமாயிருக்கு, நாங்க எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. தனுசு ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்குழப்பம் மறைய போகுது. உங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன உறவினர்கள் எல்லாரும் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க பிறரை சார்ந்து வாழாம தெளிவான இலக்குகளை நிர்ணயித்து அதை நோக்கி பயணிப்பாங்க. மற்றவர்களின் கஷ்டங்களை உணர்ந்து அவர்களுக்கு உதவக்கூடிய மனம் படைத்தவங்களா நம்மளோட தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. தொழில் மற்றும் வாழ்க்கை ரகசியங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள தயங்காதவங்களா இவங்க இருக்காங்க. சிறு வயதிலிருந்தே குடும்ப பொறுப்புகளை சுமக்கும் ராசியாக தனுசு ராசி விளங்குதுங்க. தனுசு ராசியினர் தங்கள் வாழ்க்கைய சிறப்பாக்க சில விஷயங்களை மாத்திக்கொள்ளணுங்க. குருவை அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்கு குருவின் ஆசீர்வாதம் தாமதமா கிடைக்குங்க. சுக்கிரன் சாதகமா இல்லாததுனால சுகபோக வாழ்க்கை சற்று குறைவாகத்தாங்க இருக்கும். இருந்தாலும் கஷ்டங்கள் மற்றும் இழப்புகள் பின்னால நிம்மதியா மாறுங்க. தனுசு ராசியினர் மற்றவர்களுக்கு துணையாக இருப்பாங்க. ஆனா கலி உலகத்துல அவர்களின் உண்மை மற்றும் நேர்மை ஒத்து வராததால யாரும் அவர்களுக்கு துணையா வரதில்லைங்க. அவர்கள் மற்றவர்களின் மனதை புரிந்து கொண்டாலும் யாரும் அவர்களை புரிந்து கொள்வதில்லைங்க. தனுசு ராசியினர் பெரிய கனவுகளை கொண்டவங்க. இவங்க தங்களை சார்ந்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. தனுசு ராசியினருக்கு உடனடியாக திருப்பம் வராது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் நல்ல காலம் தொடங்கும். இருபத்தி எட்டு வயது வரை சோதனைகள் இருந்தாலும் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதில் ஒரு மாற்றம் ஏற்படும். முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் நிலையான வளர்ச்சி ஏற்படும். நாற்பது வயதுக்கு மேல் நிரந்தர சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசி ஆண்கள் சுயமரியாதை மிக்கவர்களாய் இருக்காங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களாய் இருக்காங்க. யாராவது குறை சொன்னா கோபம் வந்துரும் இவங்களுக்கு. மனதளவுல பெரிய கனவுகளை சுமந்து கொண்டு அமைதியாக இவங்க இருப்பாங்க. இவங்க சாதித்த பிறகு மற்றவர்கள் வியக்கும் அளவுக்கு இருக்கும். தனுசு ராசி பெண்கள் சுயசார்பு, தன்னம்பிக்கை, ஆன்மீக உணர்வு அதிகம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க மென்மையான மனது உடையவங்க. உறுதியான முடிவுகளை எடுப்பாங்க. முப்பது வயதுக்கு பிறகு வாழ்க்கையில ஒரு புதிய உயரத்தை இவங்க அடைவாங்க. தனுசு ராசியினர் மனநிலை மாற்றத்துல நம்பிக்கை வைக்கணுங்க.
ஜோதிடம் மற்றும் செயல் நம்பிக்கையுடன் நீங்க இருக்கணுங்க. ஆன்மீகத்தில் தர்மம் மற்றும் தன்னலமற்ற உதவி நீங்க செய்யணுங்க. கோபத்தில் முடிவெடுக்கிறத நீங்க தவிர்க்கணுங்க. நேர்மை, கருணை, மன உறுதி, பக்தி, நம்பிக்கை ஆகிய குணங்களை நீங்க காப்பாத்தோணுங்க. தனுசு ராசியினர் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுவதால பணம் கையில தங்கறதில்லைங்க. இவங்க பெரிய கனவுகளை கொண்டிருப்பதால சிறிய சேமிப்பில் மனநிறைவு இவங்களுக்கு இல்லைங்க. குருவின் தாக்கத்தினால பணத்தை ஒரு கருவியாக இவங்க பார்க்கறாங்க. பொருளாதாரத்துல இருபது முதல் இருபத்தி எட்டு வயது வரை சோதனை காலமா இவங்களுக்கு இருக்கு. இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை இவங்களுக்கு வளர்ச்சி காலமா இருக்கு. முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ரெண்டு வயது வரை நிலை பெறும் காலமா இவங்களுக்கு இருக்கு. நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு பின் சகல சௌபாகியங்களும் இவங்களுக்கு கிடைக்க போகுது. வியாழக்கிழமை விரதம் இருக்கிறது, மஞ்சள் வஸ்திரம் உடுத்துறது, குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுவது, தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறது இவங்க வாழ்க்கைக்கு நன்மை தருங்க. வெள்ளிக்கிழமையில பால் மற்றும் புத்தகம் தானம் கொடுக்கலாம். சுயதொழில் செய்வது சிறந்ததுங்க. கல்வி, போதனை, ஆலோசனை, தொழில்நுட்பம், ஆன்மீகம், கலை, பத்திரிகை போன்ற துறைகள் நல்ல பணம் உங்களுக்கு கொடுக்குங்க. தனுசு ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு பாடம் சொல்லித் தரக்கூடிய வாழ்க்கையை வாழ்றாங்க. இவங்க உண்மையையும் நேர்மையையும் காக்கிறவங்களா இருக்காங்க. இவங்க நல்லவர்களாக இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்றதில்ல. கஷ்டம் இவர்களை அழிப்பதற்காக வரவில்லை, உயர்த்துவதற்காக வந்துகிட்டு இருக்கு. வெளிநாட்டு யோகம், வீடு கட்டும் அதிர்ஷ்டம், திருமணம், குழந்தை பாக்கியம் மற்றும் சந்தோஷம் எப்போதும் கிடைக்கும் போன்ற கேள்விகளுக்கான பதில் இந்த பதிவில் இருக்குதுங்க. முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள் சொந்த வீடு கட்டும் யோகம் உங்களுக்கு இருக்கு. திருமணமான தேதியிலிருந்து மூன்று வருடத்துக்குள் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். முப்பத்தி ஐந்து வயதுக்கு பின் சந்தோஷமும், முப்பத்தி ஐந்து வயதுக்கு பின் முழுமையான நிம்மதியும், நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு பின் செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இனி வரக்கூடிய காலங்கள்ல நிலைச்சிருக்க போகுதுங்க. தனுசு ராசியினர் தாமதமாக வளர்ந்தாலும் மற்றவர்கள் அதிசயப்படும் அளவுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கை அமையப்போகுது. இவர்கள் அரசாங்க உத்தியோகத்துல சிறந்து விளங்க வாய்ப்பிருக்கு. விவசாயமும் இவர்களுக்கு லாபகரமான தொழிலா இருக்கும். அரசியல்ல தர்மம் பேசக்கூடிய அரசியல்வாதியாக இவங்க இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருள் சூழ்ந்த இவங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுதுங்க.
எந்த நேரத்திலும் தகுதி குறையாமல் செயல்படும் தனுசு ராசியினரே, நீங்கள் உயர்ந்த எண்ணங்களை உடையவர்கள். இந்த மாதம் பேச்சின் இனிமையால காரியம் கைகூட போகுது. சுப பலன்கள் ஏற்பட போகுது. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆனாலும் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் திருப்தியா நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்றது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனையை கேட்டு உங்களை நாடி வருபவர்கள் நிறைய பேர் இருக்க போறாங்க. உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேரப்போறாங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது. கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க. அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி தனி கவனம் கொடுக்க வேண்டுங்க. தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகிறது அவசியங்க. கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அயராத உழைப்பால் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீங்க. மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில திருப்தி உண்டாகும். உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெரும் பணம் உங்க கைக்கு வந்து சேருங்க. கடன் குறையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் புதிய தொழில் மற்றும் வேலையில மாற்றம் ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலிருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் சேமிப்பு அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி முப்பதுல பணநிலை உறுதியாகும். முப்பத்தி ஐந்து வயதுக்கு முன்னாடி வீடு கட்டுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் குடும்ப உறவுகள் சிறப்படையும். தனுசு ராசியினர் பூலோகத்துல தேவர்களுக்கு நிகரான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. இவங்க சிறு வயதிலிருந்து உழைத்து தன்னுடைய வளர்ச்சிக்கும் தன்னை சார்ந்தவர்களின் வளர்ச்சிக்கும் பாடுபட்டு இருக்காங்க. இவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு அரசன் எதிரி நாடுகளை வெற்றி கொள்வது போல பலன் கொடுக்குது. இவங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இவங்களுடைய எண்ணம் போல இவங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க.
நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.